அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா ஞான சரியை பாடல் 21. சேர்ந்திடவே ஒரு படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தி எல்லாம் பெறலாம். ஓர்ந்திடுமின் உண்ணுவதற்கும் உறங்குவதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலரே. வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டோ அந்தோ. மரணம் என்றால் ஜடம் எனும் ஓர் திரணமும் சம்மதியோ. சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர். தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரோ என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய ஞான சரியை பாடல் 20. இதற்கு பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தெளிவுரை. சமரச சன்மார்க்கம் எனப்பெறும் திருவருள் நெறியே எல்லா நெறிகளையும் தன்னுள்ளே மருவ வைத்து உயர்ந்த பெருநெறியாகும். அதன் மூலம் எல்லா வகையான சித்திகளையும் பெறலாம். அதனால் அந்நெறியிலே சேருவதற்கு மன ஓர்மைப்பாடு கொள்ளுங்கள். உண்பதற்கும் உறங்குவதற்கும் தெரிந்தவர்களே, சற்று சிந்தியுங்கள். அனைத்துலகையும் நேர் நிறுத்தி காணும் ஒப்பற்ற தந்திர முறையை இன்னும் நீங்கள் அறியவில்லையே. கடல் சூழ்ந்த இந்த நில உலகத்தார் அறியுமாறு இன்று வரையிலே மரணம் என்பது ஒன்று உள்ளது. ஐயோ, மரணம் என்பதை கேட்டால் அறிவு அற்றது எனப்பெறும் சோம்பல் கூட அதனை சம்மதிக்காது. உங்களை சார வருகின்ற மரணத்தை தடுத்து விடலாம். தனித்த நிலை பெற்றிடு சிற்சபை கூத்தை கண்டு மகிழ்வீர்களாக என்று பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். சேர்ந்திடுவீர் ஒருமை படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தி எல்லாம் பெறலாம். ஒடுந்திடுமின் உண்ணுவதற்கும் உறங்குவதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலரோ. வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டோ அந்தோ. மரணம் என்றால் ஜடம் எனும் ஓர் திரணம் சம்மதியோ. சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர். தனித்திடுமீன் சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரோ என்ற வள்ளல் பெருமான் பாடிய ஞானசரியை 21வது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சமரச சன்மார்க்கம் என்னும் திருநெறி ஒன்றே திருவருளால் வழங்கப்படுகின்ற அருட்பெரும் நெறியாகும். மற்ற மத நெறிகள் கூட திருவருளால் வழங்கப்பட்டவை தாமே என்று நினைக்கக்கூடும். ஆனால் உண்மையில் பெரும் மாறுபாடு இருக்க காண்போம். இந்த சமயம் வெளிப்பட்டுள்ள அருட்பெரும் நெறி பூரண திருவருளால் அருட்பெரும் ஜோதி என்று நேரடியாக காரியப்படுவதை உணர்கிறோம். இந்நெறியால் அகத்தே அருட்பெரும் பதியோடு ஒன்றிருந்து கொண்டு அநேக அருட்பெரும் வாழ்வு வாழக்கூடியதாய் உள்ளதாம். மற்ற நெறிகள் மனோகரணத்திலிருந்து புறப்பட்டு புறத்தே விஷயாதிகள் செல்லுவதாகவும் அகத்தே ஆன்மாவில் ஒடுங்குவதாக உள்ளனவா. இவற்றில் நிலையான இன்ப வாழ்வு விளங்குவது இல்லையா. உண்மையான பதிவாழ்வில் அனுபவபூர்வமாக திகழ முடிவது இல்லை. எனினும் எது ஒன்றும் அருள் ஏக தேசமின்றி விளங்குவது இல்லை, தோன்றுவதும் இல்லை. ஆதலால் இப்புற நெறிகள் கூட பொய் மாய நெறிகள் ஆயினும் அவ்வேக தேச அருளால்தான் தோற்றுவிக்கப்பட்டனவாம். அந்நெறிகள் மர கருணை காரணமாய் மக்களை பல வழிகளிலே செலுத்தி இருத்தி திருத்தி பக்குவப்படுத்துவதாம். இவற்றின் முடிவில் பக்குவம் உண்டாகும்போது இவையெல்லாம் மங்கி ஒழிய அருட்பெரும் நெறி திறக்கப்படுவதாம். எனவே பழநெறிகள் பக்குவப்படுத்த வந்த அத்திய மாயை அல்லது பொய் நெறிகள் என்றும் அவை தம் காரியத்தை முடித்துவிட்டு இது சமயம் மறைய வேண்டியவை எனவே என்று அறிகின்றோம். ஆகையால் பொய் நெறி போகவும் மெய்நெறி வரவும் திருவருள் ஆணை செய்கின்றது இந்த நாள். ஆன்மாவாகிய வித்து விளைந்து பயன் தர பழைய சமய மதங்களெல்லாம் எருவாக்கி போடப்படுகின்றன. இதன் மேல் அருட்பெரும் ஜோதியின் அமுத கரணங்களால் இதுகாறும் மன்றி கிடந்த ஆன்மாவித்திலிருந்து அருள் முளை கிளம்பி செடியாகி மரமாகி பூத்து காய்த்து அருட்பெரும் ஜோதி கனியாம் ஆனந்த வாழ்வு வழங்கப்பட போகின்றதாகும். ஆகையால் இந்த அருட்பெரும் நெறியை தேர்ந்து தெளிந்து கொள்ளுங்கள். ஓர்ந்திடுமின் ஒருமையால் நுணுகி ஆய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். இதுவரை உண்டு கழித்திருப்பதாலும் உறங்கி காலம் கழித்திருப்பதாலும் வீண் போய்கொண்டு இருந்தீர்கள். பிரபஞ்ச ரகசியத்தை எல்லாம் கண்டிடும் ஓர் உளவை ஓர் உபாயத்தை அறிந்து கொள்ளவில்லையே. நீங்கள் கடல் சூழ்ந்த இவ்வுலகில் முடிவான பயன் எது என்று கருதுகின்றீர்கள். அது மரணம் ஒன்றே என்றுதான் அறிந்திருக்கிறீர்கள். ஐயோ, அந்த மரணத்தை யார்தான் விரும்புவார்கள்? ஒரு கால் அறியாமை துன்பம் காரணமாக ஒரு சிலர் மரணத்தை வருந்தி அழைத்து மேற்கொள்ளலாம். அறிவும் இன்பமும் விளங்கும் போது அந்த நிலை இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது இறந்து ஒழிய மனம் கொள்ளார் மரணம் தவிர்க்க முடியாத முடிவு என கருதி மன நிம்மதியுடனும் அம்மரண வாய்வில் நுழைகின்றவர்களும் எல்லாம் இழந்து போக நேருகின்றதே, இனி என்னவெல்லாம் வந்து சூழுமோ என்று வேதனைப்பட்டு கொண்டு செல்கின்றார்கள். உண்மையிலே ஆன்மாவுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஆன்மா இந்த தேகத்திலே வந்து தோன்றி இப்போது ஜீவித்து கொண்டு இருக்கின்றது. இந்த நிலையிலே தன் இயல் உண்மையாகிய நித்திய இருப்பையும் உணர்ந்திருக்கின்றது. இந்த நித்திய அனுபவம் விளங்க இத்தேகம் உடனிருக்க வேண்டும் எனவும் அறிந்து கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் எந்த ஆன்மாவும் தான் பெற்றுள்ள தேகத்தை இழக்க சிறிதும் சம்மதிக்காது என அறிய வேண்டும். சம்மதித்தோ சம்மதி இல்லாமலோ இறப்பது அறியாமை. சார்ந்திடும் மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர் என்கிறார். ஆன்மாவுக்கு தேக நீக்கம் உண்டாவது மரணம். அந்த மரணத்தால் உடலிலே நிரம்பியிருந்த உயிர் சக்தி ஆன்மாவிலே ஒடுங்கி விடுகின்றது. ஒடுங்குகின்ற உயிர் அடுத்த பிறப்பு உருவம் ஏற்கின்ற சமயம் துடிதுடித்து சூழ்ந்து வளர்கின்றது. உயிர் உடம்போடு இருக்கும் ஆன்மாவில் உள்ளிருந்து அருட்சக்தி வெளிப்பட்டு தேகத்திலே நிறைகின்ற போது அத்தேகமே அருட்ஜோதி வண்ணமாக மாறுகின்றதா. இப்படி மாறிவிட்டால் தான் பின்னர் அத்தேகம் ஆன்மாவை நீங்குவதில்லை, அதுவே ஆன்மாவின் பகுதியாகி நிலவுகின்றதா. இது மரணமில்லா பெரு வாழ்வு வாழலாம். இவ்வாழ்வு பெற தனித்து இயங்கும் சிற்சபையும் அதிலிருந்து அருட்பெரும் நடனம் புரிகின்ற ஆண்டவனையும் காணவாரீர். கண்டு அருளால் கலந்து கொண்டால் மரணமில்லா பேரின்ப வாழ்வு ஏற்பட்டுவிடும். ஆகையால் இங்கே வந்து சேர்ந்திட ஒருபடுங்கள், சம்மதப்படுங்கள், திருவருள் பலிக்கட்டும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஞானசரியை 21வது பாடல். இந்த பாடல் நமக்கு நிறைய செய்தியை சொல்கிறார். நல்லா அழகாக சாமி சரவணானந்தா அவர்களும் ஆகட்டும், பேராசிரியர் ரத்தன சபாபதி ஐயா அவர்களும் ஆகட்டும் சொல்லக்கூடிய கருத்து நம்மை ஒரு நிலையிலே உயர்ந்த நிலைக்கு நம்மை அழைத்து செல்கிறது. அது எந்த நிலை? மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய ஒரு அற்புத பேறு நமக்கு கிடைக்கிறதுன்னு சொல்றார். சேர்ந்திடுவீர் ஒருமைப்படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியை பெருநெறியால் நெறியாம் சித்தி எல்லாம் பெறலாம். அப்போ அந்த சமரச சன்மார்க்கத்தில் அந்த நெறியின் படம் நம்ம இருந்தால் சித்தி பெறலாமா? ஓர்ந்திடுமீன் உண்ணுவதற்கும் உறங்குவதற்கும் உணர்ந்தீர், உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலரே. வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டோ அந்தோ, மரணம் என்றால் ஜடம் என்னும் ஓர் திரணம் சம்மதியோ, சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர், தனித்திடும் சிற்சபை நடனத்தை தரிசனம் செய்வீரோ என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடக்கூடிய இந்த ஞான சரியை 21வது பாடல் நம்மளுடைய உயிர் தத்துவத்தையும் ஆன்ம தத்துவத்தையும் விளக்குது. இந்த உடம்புக்குள்ளே ஆன்மா இருக்க வேண்டும் என்றால் இந்த உடல் இருக்கணும். இந்த உடலில் தான் உயிர் கலந்துருக்கு, அந்த உயிரில் தான் ஆன்மா இருக்குது. அப்போ இந்த உடலை விட்டு உயிர் போய்விட்டால் ஆன்மாவும் போய்விடும். அப்போ ஆன்மா போச்சுன்னா இந்த உடலுக்கு என்ன பேர்? பிணம். அதை வள்ளல் பெருமான் சொல்லவே இல்லை, அழகாக சொல்கிறார். மரணமில்லா பெருவாழ்வை நாம் வாழ முடியும். அதற்கு மாறாக புற சிந்தனையில், புற நிலையிலே, புற எண்ணங்களில் நாம் சூழப்பட்டு அழுத்தப்பட்டு மன்றி கிடக்கக்கூடிய ஜடமாக நம்ம இருக்கக்கூடாது. ஆகவே இதெல்லாம் தெரியாமல் இருக்கக்கூடிய மக்களே, தயவு செய்து வாங்க, வடலூருக்கு வாருங்கள். சித்தி வளாகத்திலே தான் பெற்ற அந்த ஒளி தேகத்தை எல்லா மனிதனாக பிறக்கக்கூடிய ஜீவர்களும் பெறுவார்கள். மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்திடலாம். அந்த சூக்குமத்தை சொல்றார். அதனால தான் சிற்சபைக்கு கூப்பிடுறார். அப்போ அந்த சிற்சபையிலே அவர் நடனமாடக்கூடிய அருட்பெரும் ஜோதி. நடனம்னா சினிமா படத்தில் வரக்கூடிய நடனம் அல்ல, அகநடனம். இந்த பிரபஞ்சங்கள் பரம அணுக்கள் பல கோடி பண்பாய் கூடும் ஒரு கூத்து கட்டம் எந்த தோற்றமுமா என்று வேதாத்திரி மகர்ஷி பாடுறார். அப்போ இந்த பரம அணுக்கள் எல்லாம் கூடுகிற அகக்காட்சி, இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா காட்சியும் கடந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தரிசனம் செய்துவிட்டால் மரணமில்லா பெருவாழ்வு நமக்கு கிட்டும். நாமளும் வள்ளல் பெருமான் மாறி மாறலாம். தயவு செய்து உங்களுக்கு பலிக்கும், உங்களுக்கு சம்மதம் வேணும். ஆகவே உண்மையை உணர்ந்து கொண்டு நல்லதை செய்யுங்கள். மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ நமக்குள்ளாக ஓடி இருக்கக்கூடிய அந்த ஜீவனை உள்மூச்சு வாங்கி வாங்கி கதாகதம் செய்து செய்து அதை பழக பழக என்ன ஆகுது? தட்டில் எப்படி பாலில் மற்ற வச்சு கடந்தால் வெண்ணெய் மேலே திரண்டு எழுகிறதோ அதே போன்று நமக்கு அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய ஆற்றல் கிட்டும். அந்த நிலையை கடந்தால் மரணமில்லா பெருவாழ்வு நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் சத்தியம் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் இந்த ஞான சரியை 21வது பாடல் என்று சொல்லி வள்ளல் பெருமான் அதுக்கு கூட ஒரு அற்புத நிலையை சொல்கிறார். பரமசிவ வணக்கத்தில் அந்த பாடலை சொல்லி நிறைவு செய்கிற இந்த உரையை. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவமாம் பரசிவமே என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.